இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். 2024ஆம் ஆண்டு மாதா டிவியால் நடத்துகின்ற En Kudisaiyil Oru Kudil என்ற ஒரு அருமையான குடில் போட்டியில் கலந்து கொள்ள வைத்த இறைவனுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் சிவகங்கை மறை மாவட்டத்திலிருந்து சிவகங்கை டவுனில் வசிக்கின்ற டேவிட் ஜம்மா என்ற ஃபேமிலியிலிருந்து இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் ஒவ்வொரு வருடமும் குடில் போடுகின்ற பழக்கம் எங்களிடம் உள்ளது. ஏறக்குறைய 30 ஆண்டு காலமாக ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து குடில் செய்து வருகின்றோம். இது ஆடம்பரத்திற்காக இந்த குடில் போடுகின்ற பழக்கம் இல்லை. போட்டியில் கலந்து கொண்டு பரிசு வருவதற்காகவும் குடில் செய்கின்ற பழக்கமும் இல்லை. ஆன்மீக பணியாக இதை செய்து வருகின்றோம்.
இந்த குடில் அமைப்பதனுடைய நோக்கமே ஒரு நற்செய்தி பணிக்கு அப்படின்றத நாங்கள் முழு மனதோடு நம்புகிறோம். ஏன்னா எங்கள் தெருவில் வாழ்கிற அனைவரும் பிற மத சகோதர சகோதரிகள். அவங்க நாங்கள் குடில் அமைக்கிறத பார்க்க வந்து இது என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது இயேசுவினுடைய பிறப்பை நாங்கள் அவங்களுக்கு அறிவிக்கிறோம். அவங்களும் வந்து இந்த இயேசுபாலன்ட்ட ஜெபிச்சுட்டு அடுத்த வருடம் வந்து நன்றி சொல்லும்போது அது எங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது. இதன் மூலமாக நாங்கள் ஒரு நற்செய்தி பணியை செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறதுல எங்களுக்கு ஒரு நிறைவு. அடுத்ததாக திருத்தூதர் பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய திருமுகத்தில் சொன்னது போல, எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள் என்ற இறை வார்த்தையை நாங்கள் நன்றி கூறுவதன் அடையாளமாக இந்த குடிலை அமைத்திருக்கிறோம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா இந்த ஒரு வருட காலமாக எங்களுக்கு நல்ல உடல் சுகத்தை கொடுத்து காத்து வந்த தேவனுக்கு நன்றி சொல்வதனுடைய அடையாளமாக எங்களுடைய உடல் உழைப்பின் மூலமாக அவருக்கு ஒரு இல்லம் அமைக்க வேண்டும். 2-3 நாட்கள் ஆனாலும் அதற்கான உழைப்பை நாங்கள் கொடுத்து கடவுளுக்கு நன்றி சொல்லணும் என்பதனுடைய அடையாளமாக தான் இந்த குடிலை நாங்கள் உருவாக்குறோம்.
நாங்கள் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ஷேப்லையும் டிசைன் டிசைனாக வேற வேற வடிவத்தில் நாங்கள் குடில் செய்வோம். இந்த வருடம் நாங்கள் குடில் செஞ்சிருக்கிறது ஒரு ஸ்டார் வடிவத்தில் குடில் செஞ்சிருக்கோம். இந்த ஸ்டார் வடிவத்தில் குடில் செய்வதற்கு நாங்கள் அதிகமான பொருட்செலவெல்லாம் செய்யவில்லை. வீட்டில் தேவையில்லாத அன்யூஸ்டு பொருள்களை வைத்த இந்த ஸ்டார் வடிவத்தில் குடில் செஞ்சிருக்கோம். இந்த ஸ்டாருக்கு 4 பைப்புகளை வைத்து ஒரு ஸ்டார் வடிவத்தில் குடில் அமைச்சிருக்கிறோம். அதற்கு ஒரு பலகையை போட்டு மேடை அமைக்கப்பட்டிருக்கிறது. கூழாங்கற்களையும் தென்னை நார்களையும் வைத்து அங்கே அழகுபடுத்தி இருக்கின்றோம்.
இந்த வருடம் நாங்கள் ஏன் ஸ்டார் மாடலை தேர்ந்தெடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், 2000 வருடங்களுக்கு முன்னால் இயேசுவினுடைய பிறப்பை ஞானிகளுக்கு வழிகாட்ட விண்மீன் வழிகாட்டி இயேசுபாலனுடைய இருக்கும் இடத்தை வழிகாட்டியது. அதே போல இந்த வருடமும் எங்களுடைய வாழ்விலும் நாங்கள் செய்யும் பணியிலும் ஞானிகளுக்கு வழிகாட்டிய விண்மீனை எம் வாழ்விலும் வழிகாட்டுவார் என்ற நம்பிக்கையோடு இந்த ஸ்டார் வடிவில் இந்த குடிலை நாங்கள் இந்த வருடம் அமைத்திருக்கிறோம்.
இந்த வருடம் இந்த மாதா டிவியால் நடத்துகின்ற En Kudisaiyil Oru Kudil என்ற ஒரு அருமையான குடில் போட்டியில் கலந்து கொள்ள வைத்த வாய்ப்பை கொடுத்த மாதா டிவியினருக்கு எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
புகழ் இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
வாழ்க.